கைஸ், நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Friends, welcome to my new vlog. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு நீங்கள் பாருங்கள். சமணர் மலை. இது மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் அப்படின்னு சொல்லலாம். கிராமம் கூட கிடையாது, கிட்டத்தட்ட எல்லாமே சிட்டியாக மாறிடுச்சு. ஸோ அந்த இடத்துக்கு ரொம்ப நாளாக வரணுன்ட்டு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த சமணர் ஹில்ஸு ரீசன் என்னென்னா வந்து இங்கே வந்து ஜெயின்ஸ் சிலைகள்லாம் இருக்குது. அதாவது two thousand years, more than two thousand years old. அந்தளவுக்கு பழமையான சிலைகள்லாம் மேலே செதுக்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த செதுக்குனது வந்து எந்த எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மலையில் தான். இருங்க காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மலை மேலே தான் குன்று. ஆக்சுவலாக இங்கே மலைன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, இங்கே குன்றுன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து குன்று. ஸோ இது மேலே ஏறி போய் நாம் அந்த இடத்த பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயில் இருக்குது. கோயில் பக்கத்தில் குளம். இந்த இதுதாங்க இந்த இடத்தோட ஹைலைட்டு. செம்ம அழகாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஆலமரம், ஒரு டிப்பிக்கலாக ஒரு கோயில் எப்படி இருக்குமோ அந்த இதில் கரெக்டாக இருக்கும். இது கோயில் ரொம்ப அழகான கோயிலாக இருக்குது. பக்கத்துலேயே ம குன்று, அந்த குன்று ஏறுற மாதிரி இங்கே குளத்துல வந்து குளிக்கிறாங்க கூட பீப்புள்ஸ். ஸோ நாமளும் ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம். வாங்க முதல்ல நம்ம மேலே போவோம், மேலே போய் பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம அப்படியே மலை மேலே ஏறி போவோம். கோயிலுக்கு போவோமான்னு தெரியல, பட் ஆனால் கண்டிப்பாக மலை மேலே ஏறி போகிறோம். மேலே தான் போய் பார்க்க போகிறோம். இந்த கோயில் இப்போ ஓப்பனில் இருக்கான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் மக்கள் இருக்காங்க. ஸோ போய் பார்ப்போம் வாங்க. கைஸ், நீங்களாம் ஊரில் எவ்வளோ ஆலமரம் பார்க்குறீங்கன்னு தெரியல, ஆனால் இங்கே ஒரு அழகான ஆலமரம் இருக்குது. ஆலமரம் பார்க்குறதே இப்போலாம் ரொம்ப அதிசயமாயிடுச்சு. நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நிறையா இருக்கும், எப்படியாச்சும் பார்த்துருவேன். ஆனால் இப்போலாம் பார்க்கவே முடியறதில்ல. இந்த தாமரை குளத்தில் வந்து செருப்பு போட்டுட்டு போகக்கூடாது, சோப்பு ஷாம்பு பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, மீன்களை பாதுகாக்க உதவும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் நிர்வாகம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த குளம், தாமரை குளம். மீன் வந்து அதான் அந்த கெளுத்தி மீன், அப்புறம் நிறையா வந்து இவங்க அந்த எப்படி சொல்கிறது, அந்த கோயி ஃபிஷ்ஷோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது பேர் அது சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. ஸோ அந்த ஃபிஷ்ஷஸ் தான் நிறையா இருக்குது. பட் ஆனால் வந்து ரொம்பவே அழகாக இருக்குதுங்க, சான்ஸ்லெஸ். அதுவும் இந்த கோயிலுக்கும் இந்த குளத்துக்கும் டா தாறுமாறாக இருக்குது. இதுதான் கைஸ் என்ட்ரன்ஸு, கோயிலுக்கு என்ட்ரன்ஸு. கோயில் இந்த மாதிரி ரொம்ப உக்கிரமாக இருக்குது. கோயிலுக்குள்ளே செல்ஃபோன் அலோவ் பண்ண மாட்டாங்க கண்டிப்பாக. நம்ம அப்படியே டேரெக்டாக மலை மேலே ஏறிட வேண்டியதுதான். ரிட்டர்ன் வந்து கோயில் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. ஸோ பட் இந்த வெளியே இருந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு எனக்கும் புரியுது, அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க சீரியஸாக. எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொஞ்சம் சமீபத்தில் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் பெயிண்டிங்காவது இப்போ தான் பண்ணியிருக்கணும். இந்த சிலைகள்லாம் பார்க்கும்போதே ரொம்ப எப்படி சொல்கிறது, கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தான் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா முன்னாடி காலத்துலலாம் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் நோ, கண்டிப்பாக இருக்காது. ஸோ இங்கே தாங்க நமக்கு அந்த சமணர் மலைக்கு போகிறதுக்கான படிக்கட்டு ஆரம்பிக்குது. ஸோ இங்கே ஏதோ எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்கன்ட்டு ஒரு வாட்டி அப்படியே பார்த்துக்கலாம். ரெண்டு ஆண்டுகள் செய்தல். ஓகே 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 இவங்க வந்து வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது தான் இவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்த நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வார்னிங் சிம்பிள் வச்சுருக்காங்க. பட் இது வந்து நல்ல விஷயந்தான். ஏன்னா எல்லாம் இதே இந்த மாதிரி இடத்தையும் நம்ம நல்லா பார்த்துக்கலன்னா அது தப்பு. ஸோ வாங்க கைஸ், நம்ம இப்போ மேலே கிளம்ப போகிறோம். அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ மேலே கிளம்பிட்டோம், வாங்க போவோம். தாமரை பூக்கள் நிற்கும். வேணாங்க, இதுக்கும் ஏதாவது என்ன சொல்கிறது, காப்பி ரைட் வாங்குவாங்க, கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம் நமக்கு, காப்பி ரைட்டே வேண்டாம். மேலே போவோம். இல்லைங்க, கோயிலுக்குள்ளே போய் பார்க்க காமிக்கலனாலும் இங்கேருந்து சைட்லேருந்து நான் உங்களுக்கு கோயிலை காமிக்கிறேன். குளத்தோட அழகு எங்கேருந்து ஒவ்வொரு இடத்துலேருந்தும் ஒவ்வொரு மாதிரி அழகாக தெரியுது. ஸோ அந்த ஆலமரம் அதெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஓ குளிக்கிறாங்க பாருங்கள், அந்த கயிறு மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஸோ அதை பிடிச்சிக்கிட்டே குளிக்கிறாங்க. மெயினாக நான் வந்தது இந்த ஜெயின் கல்ச்சரை பார்க்குறதுக்கு தான். இந்த இடம் எனக்கு நிஜமாகவே ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஆசமான இடங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அமைதியான அழகான இடத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. அவசியம்
யூடியூப்ங்களா?
ஆ யூடியூப் Tamil Traveller.
என்ன சேனலு? அப்படிங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க.
வாங்க, கொஞ்சம் லைட்டாக மூச்சு வாங்குது. பட் இதை விட பெரிய மலைலாம் ஏறியாச்சு. இதெல்லாம் என்ன, ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு மலை தான், அதே படிக்கட்டு மாதிரி ஆக்கியிருக்காங்க. ஆனால் இந்த தூரத்துக்கு அப்புறம் படிக்கட்டு கிடையாது. ஸோ பார்த்து ஏறணும். பட் சைடில் உங்களுக்கு கம்பி இருக்குது. வயசானவங்களுக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ண மாட்டேன். வயசானவங்க வராதிங்க. ரொம்ப சின்ன குழந்தைய தூக்கிட்டும் வராதிங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது இருக்கணும். பாருங்க மேலே அந்த இடம் என்ன தோப்பு, மிகவும் அழகாமை. இன்னைக்கு கொஞ்சம் சும்மா சும்முன்னு இருக்குதுங்க. ஆக்சுவலாக ரெண்டு மூணு நாளாக கண்டினியூஸ் மழை. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் லைட்டாக வெயில், மழை இல்லாமல் மழையில் கண்டிப்பாக போக முடியாது, வழுக்கும். ஆ அனுப்புகிறேண்ணே. கைஸ், இப்போ தான் பின்னாடி இருக்கிற ஒருத்தர் வந்து சொன்னார், இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலே தெரியுதுன்ட்டு. ஆக்சுவலாகவே தெரியுதுங்க, மீனாட்சி அம்மன் கோயில் தெரியுது. அப்புறம் இந்த பக்கம் ஆனைமலை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஆனை ஆனை ஷேப்பில் இருக்கும், யானை ஷேப்பில், அதனால் யானைமலை அது. அப்புறம் இந்த பக்கம் திருப்பரங்குன்றம் எல்லாமே தெரியுது உங்களுக்கு இந்த மலை மேலே. இத்தனைக்கும் நான் முழுசாக கூட ஏறல, பாதி மலையில் நின்று காமிக்கிறேன். நான் காமிக்கிறேன் பாருங்க. கரெக்டாக நீங்கள் இப்போ சென்டர் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆ இதுதாங்க உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம். சென்டர் ஆஃப் the ஸ்க்ரீனில் நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆனைமலை அப்படின்னு, யானை மலை அப்படின்னு சொல்லுவாங்க, யானை ஷேப்பில் இருக்கும் அந்த மலை. சாரிங்க, எனக்கு ஸ்க்ரீனே கிளியராக தெரிய மாட்டேங்குது. ஸோ மைட் பி நான் எடிட்டிங் பண்ணும்போது அதை பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அப்புறம் இதே பக்கம் இதே மாதிரி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திருப்பரங்குன்றம் மலை தெரியுது. ஸோ இப்போ கரெக்டாக இந்த சென்டர் ஆஃப் the ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் திருப்பரங்குன்றம் மலை. அதோட கோபுரமும் தெரியுதுங்க இங்கேருந்து. ஸோ எனக்கு இப்போ கொஞ்சம் கிளியராக கிளாரிட்டி தெரியல, பட் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு தெரியுது இந்த இடத்துல இருந்து. சூப்பரான மலையாக இருக்குதுங்க. ஸோ கைஸ், நம்ம ஒரு சிறப்பான இடத்துக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிட்டுருக்குறோம். ஸோ வாங்க நம்ம மேலே போயிட்டு பார்ப்போம். இன்னும் எவ்வளோ தூரம் தெரியல. ஆனால் அந்த சின்ன பசங்க ஒருத்தவங்களை ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க. அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னாங்க. பார்க்கறதுக்கு தான் சின்ன மலையாக இருக்குது, மேலே போயிட்டே இருக்குது. முன்னாடி மேலே மக்கள் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நான் நினச்சேன், பார்த்தா இன்னும் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் முக்கால்வாசி மலை ஏறிட்டேன்னு நினச்சேன், இன்னும் பாதி தூரம் இருக்குது. ஸோ போவோம், போய் பார்ப்போம். அதுக்கு தானே வந்திருக்கோம்.
வாங்க போகிறோம். அப்பா இங்கேருந்து ஏர்போர்ட் கூட தெரியும்னாங்க. அவர் தான் சொல்லிட்டு போனார் அந்த ப்ரோ. மழை பெஞ்சதால் இங்கே அங்கங்கே மழை தண்ணி கொட்டிகிட்டு இருக்குது லைட்டாக. ஆ கைஸ் ஃபைனலி நம்ம வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். இந்த ஜெயின் ஸ்கல்ப்சர்லாம் இதாக இருக்குது. கரெக்டாக பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க போய் பார்ப்போம். ஸோ இதான் ஜெயிஸ் இந்த ஜெயின் ஸ்கல்ப்சர். ஸோ தெரியுது பாருங்கள். இது வந்து ஐயாயிரம் வருஷமாக ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் நான் எக்ஸாக்டாக நம்பர் தெரியல. ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்து சொல்கிறேன். இந்த லாங்குவேஜ்லாம் பாருங்களேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அவங்க எழுதியிருக்கிறதெல்லாம், ஸ்கிரிப்டெல்லாம். ஸோ நீங்கள் வந்து யாரும் போய் எதுவும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு வேலியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. So which is very good. So இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குளம் மாதிரி ஆயிருக்குது சின்னதாக. தாமரை குளமா என்னன்னு தெரியல. பட் எதுவும் மீன்லாம் எதுவும் இல்லை. மழை பெஞ்சதால் இப்போ வந்து குளமாக மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எப்பவும் இருக்காது. ஏன்னா ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே நல்ல மழை. ஸோ இந்த லாங்குவேஜ்லாம் பாருங்களேன், கண்டிப்பாக தமிழ் இல்லை, ஒரு வேளை தமிழ் ஈயாக இருக்கலாம். பட் ஆனால் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. தெலுங்கும் தமிழும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்குது அந்த லாங்குவேஜ் ஸ்கிரிப்ட். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைட் பி நம்பர்ஸாக இருக்கலாம். பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது இந்த பக்கம் இருக்கிறது. கரெக்டாக சென்டர் ஆஃப் the ஸ்க்ரீனில் பாருங்கள். நல்ல ஒரு இடங்க, ஃபேமிலியோடு ஹேங் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா வந்து உங்களுக்கு கோயில் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரெக்கிங் பண்ணி மேலே வரலாம். மேலே வந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஆசம் வியூ, சான்ஸே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா குளம் மாதிரி கீழே இருக்குது, அங்கே நீங்கள் கொஞ்சம் சேஃபாக குளிக்க வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் நான் என் பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த ரிஸ்க்கை நான் எடுக்க விரும்பலை. அவ்வளோ தூரம் மேலே போய் படிக்கட்டு இருக்கிற இடம் மட்டும் போதும் அப்படின்ட்டு எனக்கு தோண்டிடுச்சு. பட் பாருங்கள் மேலே இருந்து எப்படி இருக்குன்ட்டு வியூ. ஸோ அங்கே ஒரு ஹைவே இருக்குது. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த டோட்டல் மதுரையே கவர் ஆகுது. ஆனைமலையில் ஆரம்பித்து திருப்பரங்குன்றம் வரலும் ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் தூரத்தில் இருக்குது. அது நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறேன் இங்கே வந்து தான். ஏன்னா இது ஒன்றும் ரெண்டு மலையும் ஒரே டயத்தில் நான் பார்த்ததே இல்லை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நிறைய பேர் ஆனால் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த இடத்துக்கு விசிட் பண்ணலாம். மதுரையில் ஒரு அண்டர் ரேட்டட் பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. கைஸ், அதோட ஒரு அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னா வந்து மழை வரும்போது அந்த மலை மேலே நின்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழை பெய்யுறது இன்னும் அழகாகவே தெரியும். ஸோ அதான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். முன்னாடி பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்களா, அது வந்து மழை பெய்யறது தான் அது அப்படி உங்களுக்கு தெரியுது. ஃபுல்லாக வந்து பார்க்குறதுக்கு ஏதோ மிஸ்ட்டு கவர் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் அது மிஸ்ட்டு கிடையாது, மழை பெஞ்சிட்டு இருக்குது அந்த இடத்துல. ஸோ இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது, அதே இந்த பக்கம் பாருங்கள், அப்படியே மழை பெய்யறதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து ஏதோ மிஸ்ட்டு கவர் ஆன மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து அது மழை பெய்யுறது. சரியான மழை கைஸ். மேலே போயிட்டு கரெக்டாக மேலே டாப்பில் இருக்கும்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்களேன், அந்த இடம் உங்களுக்கு நல்லா வெட்டாக இருக்குது தெரியும். கீழே வேற இறங்கி வர்றது சாதாரணமாக இருக்காது. இது வேற குன்றுன்றதால அப்படியே வழுக்கிட்டு வருது. பாதி இடம் தான் படிக்கட்டு இருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க அதை. கொஞ்சம் ரிஸ்க்கு தான், மழையெல்லாம் பெய்யும் போதெல்லாம் வராதிங்க. நாங்கள் எப்படியோ வந்துட்டோம் கீழே. நல்லா இருந்ததுங்க ஆனால் எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா கொஞ்சம் மழை பெய்யாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்திருப்போம். கைஸ், நீங்கள் மதுரை பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் வாங்க. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க வந்து கண்டிப்பாக அந்த மலை ஏறுறதையும் விரும்புவாங்க, இந்த குளத்துல தண்ணியில் விளையாடுறதுக்கும் விளையா விரும்புவாங்க. பெரியவங்கன்னா அவங்களுக்கு கோயில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மதுரையில் சுற்றி இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இது ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்டாக நான் எவ்வளோன்னு சொல்கிறேன்னா அதையும் நான் இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அன்டில் then பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.